ஹலோ மக்களே, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம பிக் பாஸ்லேருந்து டே டூக்கான வீடியோவாக தான் இந்த வீடியோ இருக்கும் அப்படின்னு சொல்லி அமையும். ஸோ ஓவர் ரிவ்யூவாக இந்த வீடியோவை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ மறக்காம வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். அண்ட் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது இந்த டே ஸ்டார்ட் ஆகும்போதே ஒரு மாதிரி வந்து பிரச்சனை சிக்கலாக தான் வந்து ஆரம்பிச்சிது இந்த நாள். அண்ட் இந்த நாளில் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்திலே வந்து தண்ணி பிரச்சனைகள் வந்துருந்துச்சு. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம diwagar அண்ணனை போட்டு பயங்கரமாக டார்கெட் பண்ணுற மாதிரி தான் வந்து இந்த டே டூ வந்து போயிட்டு இருந்துச்சு. அதாவது டே ஸ்டார்டிங்லேயே வந்து நம்ம இன்றைக்குமே வந்து diwagar அண்ணன் பார்வதி அக்காவே டார்கெட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அரோராவும் அலியா அக்காவும் சொல்லியிருப்பாங்க. ஸோ அதே மாதிரி தான் வந்து டே டூவும் வந்து போயிருந்துச்சு. ஸோ அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம diwagar அண்ணன் வந்து ஒரு இடத்துல வந்து கண்ட்ரி ஃப்ரூட் அப்படின்னு சொல்லி ஒரு வாய் விட்டுருப்பாரு. ஸோ அந்த அந்த இடத்துல வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக ஆயிருக்கும். ஸோ அந்த பிரச்சனையினால் வந்து நம்ம எஃப்ஜே அண்ணெல்லாம் உள்ளே வந்து வெட்டுவேன் குத்துவேன் அப்படின்னு சொல்லி நம்ம diwagar அண்ணனை வயசு மரியாதை பார்க்காம வந்து திட்டிருப்பாங்க. ஆயிரம் தான் வந்து அவர் வந்து கலாச்சாரம், அந்த மனுஷன் வந்து எவ்வளோ தான் தாங்குவார், அடிங்கடா அப்படின்னு சொல்லி நின்றுட்டு ஒரு இடத்துல போய் புலம்பின்னு புலம்பின்னு இருந்தார் நம்ம பிக் பாஸ் கிட்ட. ஸோ அது மட்டும் இல்லாமல் இப்போ பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம சூப்பர் டீலக்ஸ் ரூம்லேருந்து துஷாரை வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அவர் வந்து ஃபுட்டை வந்து மாற்றிக்கிட்டாரு அப்படின்றதுக்காக. ஸோ அவர் அங்கே போயிட்டு இங்கே வந்து வியானா வந்து வந்திருக்காங்க. அண்ட் அடுத்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு கடைசியில் வந்து மூணு ஸ்டோரிஸ் வந்து சொல்ல சொல்லியிருந்தாங்க. ஸோ அதில் வந்து நம்ம diwagar வந்து அவரோட கருத்தை வந்து ஷேர் பண்ணும்போது நம்ம விக்கல்ஸ் ஆஃப் விக்ரம் வந்து அவர் வந்து பயங்கர ட்ரிகர் ஆகி அவர் கடைசியில் வந்து யூடியூப் தான் சோறு போட்டது, நீங்கள் ஒரு யூடியூபர் இல்லை அப்படின்னு சொல்லி நீங்கள் எப்படி சொல்லலாம் அப்படின்னு சொல்லி அவரை வந்து அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அவர் என்ன பேசினாலுமே நம்ம diwagar என்ன பேசினாலுமே வந்து அவரை போட்டு அடிக்கிறதே வந்து அந்த ஒரு இதுவாகவே போயிடுச்சு. ஸோ அவர் வந்து ஒரு வாரம் கூட தாங்க மாட்டார் உள்ளே அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ இப்படி வந்து ஒரு இது கிரியேட் பண்ணி அவர் வந்து இன்னொரு நிறைய உள்ளே வந்து ஒரு ரெண்டு மூணு வாரம் வந்து இருக்க வச்சுருவாங்க அப்படின்னு தான் வந்து போயிட்டுருக்கு. ஸோ யார் யாரெல்லாம் வந்து இதை பற்றின உங்கள் ஒப்பீனியனை வந்து கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். நான் அடுத்த வீடியோஸில் உங்களை பற்றி சந்திக்கிறேன். நன்றி நண்பா.